இன்னும் கூட இங்கிலீஷ் பேச முடியுமா? நாங்கள் இமெயிலெலாம் அடிக்கணும், ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குற அளவுக்கு நாங்கள் கற்றுக்கொள்ள முடியுமா? ரொம்ப அதிகம் படிக்க வேண்டி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப காலம் எடுக்குமா, அதிகம் படிக்கணுமா அப்படின்ட்டு. சரி, இந்த ஆங்கிலம் கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, மற்ற படிப்புகளுக்கும் நான் ஒரு குறிப்பு தருகிறேன். அது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஒருவேளை அது நீங்கள் மெடிக்கல் படிக்கிறதா இருந்தாலும், மருத்துவர் படிப்பு படிக்கிறதா இருந்தாலும், ஏராளமான பெரிய பெரிய புத்தகங்களையும் படித்து முடிக்க வேண்டியிருந்தாலும் கூட, அதை எப்படி உங்கள் மனதில் நன்றாக பதிவு வைத்து கொள்வது, எப்படி சுலபமாக படிப்பது. ஒருவேளை உங்களுக்கு சராசரி அறிவு தான் இருக்குது, சராசரி ஞாபக சக்தி தான் இருக்குது, நான் எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலே நான் ஒரு குறிப்பு தருகிறேன். அது பாடத்தினுடைய கடைசியில் நான் தர்றேன். அந்த குறிப்பை நீங்கள் கவனித்தீங்கன்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நாம் பாடத்துக்குள்ளே செல்லலாம். இந்த எழுத்து கூட்டல்களை நாம் முதலாவது பார்க்கலாம். DHA அப்படிங்கிறது இதை வந்து தா அப்படிங்கிறோம். சரியா? தமிழில் நான் இங்கே போட்டிருக்கேன், தான் தான் எழுதியிருக்கேன், அது தா. ஏன்னா நம்ம சில பெயர்களை தமிழில் கூட தா அப்படின்லாம் சொல்கிறோம், அந்த மாதிரி உச்சரிப்பு வருது. அதனால் இந்த DHA அப்படின்னு வந்தால் நம்ம அதை தமிழில் இந்த எழுத்தை பயன்படுத்துகிறோம். இது தே, தா, தே. அடுத்தது தி, தோ, து. ஓகேவா? அடுத்தது TH வந்ததுன்னா தா. சரியா? இது தா, இது தா. இதை நான் வாசிக்கிறேன் பாருங்க. தா, தே, தி, தோ, து. இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுது இல்லையா? நான் அப்படியும் வாசிக்கிறேன் பாருங்க. தா, தா, தே, தே, தி, தி, தோ, தோ, து, து. சரியா? இப்போ இந்த மாதிரி இந்த DHA அப்படிங்கிற ஸ்பெல்லிங் உள்ள வார்த்தைகள் எங்கே வருது அப்படின்னா, ஆங்கில வார்த்தைகள் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் தமிழ் பெயர்களை அல்லது இந்திய பெயர்கள்னு எடுத்துக்கலாம். அந்த பெயர்களை நம்ம தமிழில் எழுதும் பொழுது இந்த ஸ்பெல்லிங் போட வேண்டியிருக்குது. அந்த பெயர்களை சில நேரத்தில் ஆங்கிலத்தில் எழுதுகிறோம். அப்போ இந்த மாதிரி DH எல்லாம் போட்டு எழுதுகிறோம். சரியா? நமக்கு சர்டிஃபிகேட்லேயும் சரி, நம்ம நோட் புக்கில் எழுதும் போதும், ஃபார்ம் ஃபில் பண்ணும்பொழுதும் நம்முடைய பெயரை வந்து ஆங்கிலத்தில் எழுத வேண்டியிருக்கு. அப்பொழுது இந்த ஸ்பெல்லிங்லாம் பயன்படுத்துகிறோம். அதற்கு அந்த DH என்ற அந்த எழுத்துக்கூட்டல்களுக்கு இது அப்படிங்கிற உச்சரிப்பு வருகிற வார்த்தைகள். இங்கே பாருங்கள், இது தாமோதரன். சரியா? இந்த வார்த்தை இது எப்படி படிக்கணும்? தா மோ தரன். இது தா, இது த.
இது நெடில் எழுத்து, இது குறில் எழுத்து. இருந்தாலும் அந்த the sound வருது. இது தா மோ தரன். இது தாவாக இருந்தாலும் ஒரு ஏ தான் போடுறோம், த அக்கும் ஒரு ஏ தான் போடுறோம். சரியா? அடுத்தது பார்க்கலாம். தனம், கொஞ்சம் சுலபமான பெயர் தனம். இதை வந்து நம்ம தமிழில் தனம் அப்படின்னு சொல்கிறது இல்லை, தனம் அப்படிங்கிறனால நம்ம என்ன பண்ணுறோம், டிஹெச் போடுறோம். ஒருவேளை தங்கம்னு ஒரு பேர் இருக்குது, தங்கராஜ், தங்கம் அப்படின்னு, அப்போ டிஹெச் போடலாம். சரியா? அது பின்னால் மற்ற வீடியோக்களில் அந்த உச்சரிப்புகள், அந்த எழுத்துக்களெல்லாம் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இன்னும் கூட சில வீடியோக்களில் வருது, உங்களுக்கு அவற்றில் தருகிறோம், பெயர்களெல்லாம் தருகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பெயரை பாருங்கள். இப்போ இது தினகரன். சரியா? தினகரன், அது தி டிஹெச்ஐ. சில பேர் இந்த ஹெச் இல்லாமல் வெறும் டிஐ போட்டே போடுவாங்க. சரியா? அது வந்து வாசிக்கிறதுக்கு தினகரன் அப்படின்னு இருக்கும், இருந்தாலும் அப்படி போடுறாங்க, அதுவும் சரிதான். ஓகேவா? அப்போ அதே மாதிரி இதில் கூட அது மாதிரி என்ன பண்ணுறாங்க, சில பேர் ஹெச் போடாமலே தனம்ன்றதை டிஏஎன்ஏஎம் அப்படின்னு கூட சிலருடைய பெயர் இருக்கும். இந்த பெயர் கூட அது மாதிரி இருக்கும், ஹெச் இல்லாமல் கூட இருக்கும். ஓகேவா? அடுத்தது உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிந்த பெயர், இது என்னது, தோனி. கிரிக்கெட் பிளேயர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் தோனி. அடுத்தது தூப் ஸ்டிக்ஸு. சரியா? தூப் ஸ்டிக்ஸ்னாலும் சரி, ஊதுவத்தினாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். அகர்பத்தின்றாங்க. அதை வந்து ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்க, தூப் அப்படிங்கிறாங்க. அதை வந்து இங்கிலீஷில் எழுதும்போது இந்த மாதிரி அந்த பேக்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், தூப் ஸ்டிக்ஸ். சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் வந்து இது ஆங்கில வார்த்தைகள், டிஹெச் என்ற எழுத்து தான் வந்திருக்குது. ஆனால் உச்சரிப்பு என்னவோ து அப்படின்னு சொல்கிறோம். டிஹெச்னா த அப்படின்னு தானே வரணும், த தி, இது தான்னு வரணும், இது தீன்னு வரணும். ஆனால் நம்ம இதை தீன்னு படிக்கிறோம், இதை தான்னு படிக்கிறோம், அந்த மாதிரி படிக்கிறோம். அதுக்கு உதாரணம். அதனால தான் ப்ராக்கெட்டில் டிஹெச் கொடுத்துருக்கேன், த அப்படிங்கிற ஓசை. இப்போ நான் வாசிக்கிறேன். இது this, that. சொல்ல சொல்ல சொல்லுங்க. This, that, they, these, those. ஓகேவா? இதை திஸ்ன்னு யாரும் சொல்கிறதில்ல, திஸ்ன்னு சொல்கிறோம். அதனால அந்த டிஹெச் உச்சரிப்பு தான். ஆனால் உண்மையில் ஸ்பெல்லிங் எப்படி வருது, டிஹெச் வருது. ஆங்கிலத்தில் அப்படி தான் வருது. அடுத்தது பாருங்க, இந்த வார்த்தைகள் தான் தான் உச்சரிக்கிறோம், இந்த டிஹெச் உச்சரிப்பு தான் வருது. சரியா? அது அந்த வார்த்தைகளை படிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். Thank, theatre, think, thirst. சரியா? அப்போ வந்து ஆங்கிலத்தில் இதே டிஹெச் சில வார்த்தைகளுக்கு த அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது, சில இதே டிஹெச் சில வார்த்தையில் தான்னு உச்சரிக்கப்படுகிறது. இந்த தான்றது தூய தமிழ் உச்சரிப்பு, தான்றது வடமொழி உச்சரிப்பு. வடமொழியில் உண்டு, வடமொழி ஹிந்தியில் சான்ஸ்கிரிட்லாம் உண்டு. ஆனால் த என்பது தமிழில் தான் உண்டு. சரியா? தமிழில் உண்டு. இந்த த உச்சரிப்பு தமிழில், தூய தமிழில் கிடையாது. ஓகேவா? இருந்தாலும் ஆங்கிலத்தில் நம்ம பயன்படுத்தும் போது இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நிறைய பேருடைய பெயர்கள் வந்து வடமொழியில் இருக்கிறனால அது மாதிரி இந்த தாமோதரன் அதெல்லாம் தமிழ் பெயர் இல்லை, அது வந்து வடமொழியிலேருந்து வந்தது தான். தனம், தினகரன் அதெல்லாம் வடமொழியிலேருந்து வந்தது. ஓகேவா? அடுத்தது அடுத்த பக்கத்தை நம்ம பார்க்கலாம். இதை பாருங்க. டபிள்யூ அதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே உச்சரிப்பு தெரியும். இவ்வு, ஹெச் அது ஹு. ஓகேவா? அடுத்தது WH ரெண்டும் சேரும்போது என்ன ஆகுது? சில வார்த்தைகளில் ஹுன்னு உச்சரிக்கப்படுகிறது, சில வார்த்தைகளில் இவ்வுன்னு உச்சரிக்கப்படுகிறது. ஏன்னா இங்கிலீஷில் வரும்போது சில வார்த்தைகளில் டபிள்யூ சைலண்ட் ஆகிடுது, அமைதி எழுத்தாக மாறிடுது. சில வார்த்தைகளில் ஹெச் சைலண்ட்டாக மாறிடுது. அதனால இந்த மாதிரி வருது. வார்த்தைகள் வாசிக்கும்போது நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. சரியா? இங்கே WHக்கு ஹு என்ற உச்சரிப்பு வரும் வார்த்தைகள். ஹூ, சரியா? அங்கே அந்த வுன்ற உச்சரிப்பே வராது. Who, whole, சரியா? இது ஹோல்னு சொல்லணும். சரியா? இதை ஓல்னு சொல்லக்கூடாது. ஹோல், ஹூம், சரியா? இன்னொரு வார்த்தை இருக்குது, ஹோல்னு சொல்கிற வார்த்தை. நம்ம துவாரம் அப்படிங்கிறதுக்கு HOLE சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஹோல் தான். டபிள்யூ வந்தாலும் அதுவும் ஹோல் தான். சரியா? அனைத்தும், எல்லாமே அப்படின்னு குறிக்கிறது இந்த வார்த்தை. அடுத்தது WHக்கு இவ் என்ற உச்சரிப்பு வருது, அதை பார்க்கலாம். சரியா? வேல், இங்கே ஹெச் சைலண்ட் ஆயிடுச்சு. Whale, what, when, with, white. ஓகேவா? அடுத்தது மூன்று எழுத்து வார்த்தைகள். சரியா? இந்த TCH அதை ஷ் அப்படின்னு சொல்லணும். இட்டும் இஷ்ஷும் சேர்ந்த மாதிரி. சில பேர் இட்டும் இச்சும் சேர்ந்து படிக்கிறாங்க, டிச்சு அப்படிங்கிற மாதிரி, அல்லது வெறும்னா இச்சுன்னு படிக்கிறாங்க. இங்கே உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இந்த வார்த்தையை சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே பேட்சுன்னு படிக்கிறாங்க அந்த இச்சு உச்சரிப்போட. சில பேர் இட்டும் இச்சும் சேர்த்து பேட்ச் அப்படின்றாங்க. ஆனால் அது இட்டு ஷ் வரணும் கடைசியில். நான் வாசித்து காட்டுறேன். Batch, catch, latch, match, வாட்ச். சரியா? அதுதான் நம்ம இந்தியர்கள் வாசிப்பதற்கும் ஆங்கிலேயர்கள் வாசிப்பதற்கும் வித்தியாசம். இப்படி நுணுக்கமான வித்தியாசங்கள்லாம் இருக்கும். சரியா? இதை நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இட்டுக்கு பிறகு இஷ்ன்ற சவுண்டு வரணும். அடுத்தது இங்கே எஸ்ஹெச்ஆர். இந்த எஸ்ஹெச்சுக்கு என்ன உச்சரிப்பு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இஷ்ன்ற உச்சரிப்பு. ஆர்ன்றது இர் அப்படிங்கிறது. அது ஆங்கிலத்தில் மென்மையாக உச்சரிக்கப்படுகிறது, இர் அப்படின்னு லேசாக உச்சரிக்கிறாங்க. அது அந்த உச்சரிப்புள்ள அந்த மூன்று எழுத்துக்கள் சேர்ந்த வார்த்தைகளை இங்கே பார்க்குறோம். இங்கெல்லாம் எதை பார்க்குறோம் அப்படின்னா, மெய்யெழுத்துக்கள் ஒன்றாக சேரும்போது உண்டாகிற ஓசைகள், ரெண்டு அல்லது மூன்று மெய்யெழுத்துக்கள் சேரும்போது உண்டாகிற அந்த உச்சரிப்புகளை பார்க்குறோம். சரியா? மெய்யெழுத்துன்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம்? கான்சோனன்ட் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரியா? இதை நான் வாசிக்கிறேன். இது ஷ்ரப். சரியா? ஷ்ரப். இது ஷ்ரிங்க். ஓகேவா? அதெல்லாம் ஒரே உச்சரிப்பு மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே merge பண்ணி உச்சரிக்கிறாங்க. அடுத்தது என்டிஆர் மூணும் சேர்ந்து வருது, மூன்று கான்சோனன்ட் லெட்டர்ஸ் சேர்ந்து வருது. இந்த வார்த்தைகள் அப்படி வருது. அது இன்னு, என்னுக்கு இன்னு, டீக்கு இட்டு, ஆருக்கு ரு, இந்த மூணு உச்சரிப்பும் சேருது. அதுக்கு உதாரணம் என்ட்ரி. ஓகேவா? என்ட்ரி. கான்ட்ராக்ட். ஓகேவா? கான்ட்ராக்ட். இதை நீங்கள் உச்சரித்து பழகுங்க. அடுத்தது எஸ்பிஎல். இந்த உச்சரிப்புகள் இது இஸ்ஸு பு இல்லு மூணு சேர்ந்த மாதிரி உச்சரிக்கணும், ஸ்பில் அப்படின்ட்டு. சரியா? அந்த வார்த்தை ஒரு உதாரணம் ஸ்பிளாஷ். சரியா? ஸ்பிளாஷ். இப்போ ஒரு வார்த்தை கற்றுக்கிட்டாலே போதும், பின்னால் இது போன்ற வார்த்தைகளை பார்க்கலாம். அடுத்தது எம்பிஆர் சேரும்போது ம்பு இரு. சரியா? ம்பு பு இரு. அப்போ எப்படி வருது? ம்புர் அப்படின்னு வருது. அம்ப்ரலா. சரியா? அம்ப்ரெலா. அடுத்த பக்கத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பக்கத்தை பாருங்க. எம் பி டி சேருது இல்லையா? அப்போ இம்மு நடுவில் இப்பு விட்டு போச்சு, அந்த சவுண்டு தேவையில்லை, அந்த உச்சரிப்பு மறைந்துருது. அடுத்தது இட்டு ம்ட்டு அப்படின்னு படிக்கிறோம். இங்கே இந்த வார்த்தையில் இருக்கு பாருங்கள், எம்பிடி இதே மாதிரி வந்திருக்கு பார்த்தியா? பார்த்தீங்களா? அப்போ இதை நம்ம எப்படி உச்சரிக்கிறோம்? டெம்ப்ட். அந்த பீன்ற உச்சரிப்பு வரதில்லை. அட்டெம்ப்ட், சிம்டம். ஓகேவா? டெம்ப்ட், அட்டெம்ப்ட், சிம்டம். அடுத்தது பாருங்க எஸ்சிஆர். அது எஸ்ஸுக்கு எஸ், சிக்கு க்கு, இதுக்கு இரு. ஓகே, இப்போ பார்ப்போம், வார்த்தைகளை பார்ப்போம். இது ஸ்க்ரேப், ஸ்க்ரேப், ஸ்கிராப். சரியா? பின்னால் ஈ வந்து அது ஸ்க்ரேப் ஆகிடுது. இது ஸ்கிராப். ஸ்க்ரீம், ஸ்க்ரீன்.
ஸ்கிரிப்ட். அடுத்தது SPR, இது சேரும்போது எப்படி சவுண்டு வருது? இசு இப்பு இரு, இது சேர்ந்த மாதிரி. வார்த்தைகளை படிக்கிறேன், நீங்களும் படிங்க. ஸ்ப்ரெயின், ஸ்ப்ரே, ஸ்பிரிண்ட். சரியா? ஸ்பு ரு, ஸ்பு இரு சேர்ந்துடணும். ஸ்ப்ர், ஸ்ப்ரெயின், ஸ்ப்ரே, ஸ்பிரிண்ட். அடுத்தது ஸ் டு இரு, இது மூணும் சேருது. இங்கே போட்டிருக்கிறேன் வார்த்தைகள். ஸ்ட்ரெயின். சரியா? ஸ் இட்டு இரு, ஸ்ட்ரு, ஸ்ட்ரெயின், ஸ்ட்ராப், ஸ்ட்ரோப், ஸ்ட்ரீக். அடுத்தது 4 எழுத்து சேர்ந்தது. நான்குமே மெய் எழுத்துக்கள், அதாவது கான்சோனல் லெட்டர்ஸ் ஒன்றா சேர்ந்துருக்கு, நடுவில் வவுலே இல்லாமல் சேர்ந்துருக்குது. அது எப்படி உச்சரிப்பு வருது? இங்கு, இந்த என்னும் ஜியும் சேர்ந்து இங்கா மாறிடுச்சு. டிஹெச் வந்து இத்தா மாறிடுச்சு. ரெண்டே எழுத்துல முடிஞ்சு போச்சு. சரியா? இது எப்படி சொல்கிறோம்? இங்கு அப்படின்னு சொல்கிறோம். இங்குல ஆரம்பித்து இத்துல முடிக்கிறோம். சரி, வார்த்தைகளை பார்க்கலாம். லெங்க்த்து, ஸ்ட்ரெங்க்த்து. சரியா? அடுத்தது இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன், நிறைய பாடங்கள் இருக்குது, நிறைய கற்றுக்க வேண்டியிருக்குது, அல்லது நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டியிருக்கு. உங்கள் படிப்புக்கோ அல்லது இந்த மாதிரி இங்கிலீஷ் வாசிக்க கற்றுக்கிறதுக்கோ நாங்கள் நிறைய வீடியோ பார்க்க வேண்டியிருக்கேன். அது மாதிரிலாம் நீங்கள் நினைக்கலாம், நிறைய கற்றுக்கணுமா அப்படின்ட்டு. அதை நிறையா கற்றுக்கிறத எப்படி சுலபமாக்க முடியும்? அதுக்கு நமக்கு சின்ன கிளாஸ்லேயே ஒரு கதை சொல்லி கொடுத்துட்டாங்க. என்ன கதைன்னா, ஒரு காக்கா தாகமாக இருந்துச்சு. அது தண்ணி தேடி தேடி பார்த்துச்சு. அங்கே ஒரு கடைசியாக ஒரு கல் ஜாடி, கூஜா மாதிரி ஒரு ஜாடி இருந்தது உயரமாக. அதில் தண்ணி இருந்துச்சு, ஆனால் அடியில் இருந்துச்சு. காக்கா வந்து அந்த வாய் வழியாக, அந்த ஜாடியினுடைய வாய் வழியாக எட்டி பார்க்கும்போது அதால் எட்டி குடிக்க முடியல. அந்த காக்கா என்ன பண்ணுச்சு, ஒரு ஒரு கூழாங்கல்லாக எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு திரும்ப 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 முயற்சி செஞ்சு. அப்போ கூழாங்கல்லை போட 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, அது எவ்வளோ கூழாங்கல் போட்டிருக்கும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மேலே ஏறி வருது. அப்புறம் அந்த தண்ணியை காக்கா குடிச்சிட்டு சந்தோஷமாக போயிடுது. இதுதான் கதை. அது மாதிரி நிறைய இருந்தால் கூட நம்மளால் மொத்தமாக படிக்க முடியாது. கொஞ்சத்தை படிப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம். சரியா? கவலையே படாமல் பொறுமையாக படிப்போம். நம்மளால் முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி கொஞ்சம் படிப்போம், நாளைக்கு மறுபடியும் படிப்போம், தொடர்ச்சியாக நம்ம படிச்சுட்ருப்போம். அப்போ எதுலேயுமே நம்ம சாதிக்க முடியும். படிப்பில் நல்லா இப்படி தான் சாதிக்க முடியும். இந்த காணொலி, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மிகவும் நன்றி, பார்த்ததற்கு நன்றி. இதனை ஷேர் செய்கிறவர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யும் மக்களுக்கு மிகவும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.